Friends, welcome to Ram@dhi channel. நம்மளோட சேனல் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தலாம். பாருங்க, நான் கத்திரிக்காய் ஒரு 4-5 கத்திரிக்காய் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். குட்டி தக்காளி 2 எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, தாளிக்க கடுகு, கடலப்பருப்பு. வாங்க இப்போ நம்ம தாளிச்சிடலாம். பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம எண்ணெயிலே தான் வதக்கி பொரியல் பண்ண போகிறோம். தண்ணியெலாம் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, அப்புறம் கடுகு கொஞ்சம் பொரியட்டும். இப்போ கடலப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி குட்டி ஸ்பூனுக்கு. இப்போ இது ரெண்டையும் ஒன்றா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் கருவேப்பிலை எங்கள் வீட்டில் இல்லை, அதனால நான் சேர்க்கலை. நீங்கள் சேர்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். இப்போ 2 பச்சை மிளகா. இப்போ நம்ம நறுக்கி வச்சுக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இந்த தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம சால்ட்டு சேர்த்து எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கத்திரிக்காய் இப்போ எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். அதனால் இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா எண்ணெயிலே நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வரட்டும். மசாலா வாடை போய் கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும். அப்போ தான் இன்னுமே நல்லா டேஸ்டியாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம கரம் மசாலா மஞ்சள் ஆட் பண்ணி இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கும் இன்னும் கொஞ்சம் காரம் போட்டுக்கலான்ட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இல்லாட்டி மிளகாத்தூள் வேணாம், ஒரு பச்சை மிளகாவே போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதை கத்திரிக்காய் பொரியல்னு சொல்லலாம், இல்லை கத்திரிக்காய் கடைசல்னு சொல்லலாம். இதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி கத்திரிக்காய் பொரியல் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சூப்பரான சுவையான கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.